சற்றுமுன் வெளியான தகவல், ஜூன் பதினாறாம் தேதி முதல் பைக் டாக்ஸிக்கு தடை செய்யப்பட்டுள்ளது. ஓலா, உபர், ரேபிடோ எதுவும் கிடையாது என்று கர்நாடகா அரசு அதிரடியாக அறிவித்துள்ளது. அதாவது கர்நாடகா மாநிலத்தில் பைக் டாக்ஸிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ள சம்பவம் பேசும் பொருளாக மாறியுள்ளது. இதனால் அந்த தொழிலை நம்பியிருக்கும் பல லட்சம் பேர் பாதிக்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. கர்நாடகாவில் பைக் டாக்ஸிக்கு தடை என்ற விஷயம் தமிழகத்தில் பேசும் பொருளாக மாறியுள்ளது. இது ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு தான் சாதகமாக அமையும் என கூறுகின்றன. அது சரி, எதற்காக இந்த பைக் டாக்ஸிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது என்று கேட்டால், கர்நாடகாவில் தற்போது அமலில் உள்ள சட்டங்களில் படி பைக் டாக்ஸிகள் என்பவை வர்த்தக ரீதியிலான பயன்பாட்டுக்கு முறையாக வாகனம் அனுமதி பெறுவதில்லை. இது மோட்டார் வாகன சட்டத்தை மீறுவதாகும். எனவே இந்த விவகாரம் பரபரா பரபரப்பாக மாறி நீதிமன்றம் வரை சென்றது. கடைசியாக கர்நாடகா உயர் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவின்படி ஜூன் பதினாறாம் தேதி முதல் மாநிலம் முழுவதும் பைக் டாக்ஸிகள் இயங்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க.